கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலக வாழ்க்கையில் பல வேளைகளில் நாம் கலங்கி நிற்கிறோம், திகைத்து நிற்கிறோம். எதிர்பார்த்த நன்மை, எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கவில்லை. இதனால் வாழ்க்கை விரக்தி. உங்களில் அநேக பேர் அப்படித்தான், நான் விரும்பின வாழ்வு எனக்கு கிடைக்கவில்லை, நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கவில்லை, நான் விரும்பினது எனக்கு வரவில்லை. இதுதானே உங்கள் கவலை. ஆகவே வாழ்க்கையெல்லாம் விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். போதும், இதற்கு மேல் நான் எதையும் ஆண்டவருக்காய் செய்ய வேண்டாம், இதற்கு மேல் நான் ஆண்டவருக்காக வாழ வேண்டாம் என்றெல்லாம் உங்களில் அநேகர் நினைக்கிறீர்கள். நீங்கள் விரக்தி அடைய தேவையே இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் உங்களை நலமாய் நடத்துவார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதற்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் பண்டிகை நாட்களில் செய்யப்படுகிறது போல் திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன். வசனம் சொல்லுகிறது, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த தேவனாகிய கர்த்தர் நான் என்று. அப்படி என்றால் உங்கள் வாழ்க்கையின் துவக்கம் முதல் இந்த தேவன் உங்கள் தேவனாயிருக்கிறார். அவரோடு கூட நீங்கள் நடக்க துவங்கின நாள் முதல் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார். சில காரியங்கள் உங்களுக்கு நலம் அல்லாதது போல தோன்றுகிறது. நான் விரும்பினது இது அல்ல, நான் எதிர்பார்த்தது இது அல்ல, நான் தேடினது இது அல்ல என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, எகிப்து தேசத்திலிருந்து நீ புறப்பட்ட நாள் முதல் நான் உன் தேவனாய் இருக்கிறேன். இடையிலே பல காரியங்கள் நடந்திருக்கலாம், ஆனால் திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய தேவனிடத்தில் எப்பொழுதுமே ஒரு இரண்டாம் தருணம் இருக்கிறது. அந்த இரண்டாம் தருணத்தை தேவன் உங்களுக்கு தருவார். ஏதோ ஒன்றை இழந்தீர்கள், ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளாமல் வாழ்கிறீர்கள், ஏதோ ஒன்றை விரும்பி அது கிடைக்காமல் போயிருக்கிறது. ஆனால் அதிலும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு தர ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். மல்கியா 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆண்டவர் எப்படி திரும்பவும் இந்த நன்மைகளை தன் பிள்ளைகளுக்கு தருவார் என்று சொல்லியிருக்கிறது. உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். நீங்கள் உத்தம இருதயத்தோடு ஆண்டவரை பின்பற்றி வந்தபடினால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியத்திலும் நீங்கள் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டபடினால் ஆண்டவர் அந்த வித்தியாசத்தை திரும்பவும் உங்கள் வாழ்க்கையிலே காண்பிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். God is restorer. உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் திருப்பி தருகிறவர். இன்றைக்கு எது இல்லை, எதை இழந்தேன், எதை பெற்றுக்கொள்ளவில்லை என்று நீங்கள் கலக்கத்தோடு இருக்கிறீர்களோ அந்த காரியங்களை கர்த்தர் திரும்பவும் உங்களுக்கு தருவார். பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆண்டவருக்குள் அகமகிழுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல தேவனே, அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஜனத்திற்கு நீர் எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. திரும்பவும் கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன் என்ற உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரை திரும்பவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணும்படி அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. வாழ்க்கையை விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு விடியலை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையிலே உம்முடைய கிருபையும் இரக்கமும் கரை புரண்டு ஓட உதவி செய்யுங்க. உம்முடைய வலதுகரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி தருவார். இந்த தேவனை நம்புங்கள். ஒவ்வொரு நாளும் மனமகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.